அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். நெக்ஸ்ட் ஜென் டிவி நேயர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் முதற்கண் வணக்கம். வரும் வாரம் கிரகநிலை எப்படி இருக்கும், உங்களுடைய ராசி பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை தெளிவாக காணலாம். தற்பொழுது இந்த வாரம் ரிஷப ராசி எப்படி இருக்கும் தெரியுமா? தங்க நாணயங்களை இறைத்தால் சிதறினால் எப்படி இருக்கும்? சிரிப்புலி போல. ஆம், ரிஷப ராசி அன்பர்களுக்கு காதல் கைகூடும். தன்னுடைய விருப்பத்தினை தெரிவிக்கும் வாரம் இந்த வாரம். வெள்ளி போல இவர்கள் கொலுசோ அருணாக்குடியோ அல்லது வெள்ளி தெய்வ படங்களோ அல்லது வெள்ளி பொருட்களோ இவர்கள் வீட்டில் இந்த வாரம் வாங்குவீர்கள். வெள்ளி மோதிரம் கூட எடுத்துக்கலாம். சில பெண்களாக மெட்டி மாற்றுவார்கள் இந்த வாரம். சில பெண்கள் வீட்டுக்கு வாசற்கால் வைப்பதற்கும் நிலைப்படி வைப்பதற்கும் அக்கம் பக்கத்தில் இருந்து நீங்கள் தான் வந்து வைக்கணும் அப்படி என்று மரியாதை நிமித்தமாக உங்களை வரவேற்பார்கள். ஏன்? உங்கள் அப்பா இருந்து செய்ய வேண்டிய இடத்துல நீங்கள் வந்து செய்யுங்க. தந்தையால் தந்தல் செய்த உதவியால் இந்த வாரம் அற்புதமான மகிழு, அதாவது மகிழ்ச்சிகள் பொங்க, பிறரால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் அல்ல இப்படி செய்யலாம். ஏற்கனவே அப்பா கொடுத்து வைத்திருந்த கடன் இந்த வாரம் உங்கள் அப்பா கொடுத்துட்டு போனாருப்பா, ஆனால் இன்றைக்கி உங்கள் அப்பா இல்லை, ஆனாலும் நீங்கள் வாங்கிக்கிங்க. அல்லது அப்பாக்கிட்டே வந்து கொடுப்பாங்க, சார் நான் உங்ககிட்ட வாங்கினேன், ஆனால் திருப்பி தர முடியல, இப்போ என்கிட்ட பேலன்ஸ் இருக்குது, இந்தாங்க சார் கொடுத்ததுக்கு நன்றி. அதாவது ரிஷபத்திற்கு எப்படின்னா நன்றிகள் சொல்லுவார்கள். நீங்கள் செய்த உதவி அதற்கு இப்பொழுது நன்றி கடன் படுவார்கள். உங்களை வாழ்த்திட்டு போவாங்க வந்து, உங்களால் நான் நல்லா இருக்கேன், உங்களால் நான் படிச்சிருக்கேன், உங்களால் நான் வாழ்ந்திருக்கேன், நீங்கள் செய்த உதவியால் தான் இன்று வாழ்ந்திருக்கிறேன் அப்படி என்று ரிஷபராசிக்கு இந்த வாரம் செய் நன்றி, நீங்கள் செய்த உதவிக்கு உங்களுக்கு பாராட்டு. அதே நேரத்தில் உங்கள் கைகளால் நீங்கள் ஆரம்பித்தால் எங்கள் வாழ்க்கை வளரும் மாறும் என்ற ஒரு அதிதீத நம்பிக்கை, பிறரால் பாராட்டப்படுவீர்கள் அல்லது பிறரால் வரவேற்கப்படுவீர்கள். அது தனமும், சார் கஷ்டப்படுறீங்க, இந்தாங்க சார் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வச்சுங்க சார் அப்படி என்பது பிறருக்கு நீங்களும் கொடுக்க வேண்டும் அல்லது கொடுப்பீர்கள் அல்லது பிறர் வந்து உங்களுக்கு கொடுத்து விட்டு செல்வார்கள். ஆக பண பரிமாற்றம் எப்படி ரிஷபத்திற்கு மட்டும் பண பரிமாற்றம் நடக்கும். அந்த பரிமாற்றம் சந்தோஷமாக இருக்கும். இந்த வாரம் ரிஷபராசி நேயர்களுக்கு பண பரிமாற்றம் நடந்தே தீரும், மன மகிழ்ச்சி நடந்தே தீரும். ஆக ரிஷபராசி அன்பர்கள் வாய்ப்புள்ளவர்கள் அம்மன் கோயில்களுக்கு சென்று அப்பாவின் பேரில் இருந்தாலும் மறைந்தாலும் அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு போங்க. இந்த வாரம் சீரும் சிறப்புமாக இருக்கும். நன்றி, நமஸ்காரம்.